காஞ்சி மகா சுவாமிகள் அருளிய தெய்வத்தின் குரல் பாகம் 4 பகுதி 308. மரணத்தால் ஆசை அழியுமா? சரி, இந்த உடம்பு இருப்பதால் தானே ஆசை ஏற்படுகிறது. ஆசையால் துன்பப்படுவது, துன்பப்படுத்துவது, ஆசையால் பயப்படுவது, பயமுறுத்துவது, ஆசையால் அவமானத்துக்கு ஆளாவது, அவமானத்துக்கு ஆளாக்குவது எல்லாம் உடம்பு உள்ளவரைதானே. செத்துப்போனவர்களுக்கு துன்பம் உண்டா, பயம் உண்டா, அவமானம் உண்டா என்று நினைத்து மரணத்துக்கு வேண்டிக் கொள்ளலாமா? குளம் குட்டையில் விழலாமா? சான் கயிற்றை தேடலாமா? இது தீர்வு இல்லை. செத்து போனவர்களுக்கு ஆசையும் அதனால் ஏற்படும் பயம், அழுகை, அவமானம் முதலானதும் இல்லை என்று முடிவு பண்ணுவது தப்பு. செத்து போனவர்கள் ஒரே அடியாக போய்விடவில்லை. உயிரோடு இருந்தபோது பலவிதமான ஆசைகளுக்கு உட்பட்டு அவர்கள் பண்ணிய பாவங்களை உடம்பு போன பின்னும் நரகாதி லோகங்களில் அனுபவித்துவிட்ட பாக்கியை அனுபவிக்க இந்த லோகத்துக்கே அவர்கள் வந்து கொண்டுதான் இருக்கிறார்கள். அதாவது அந்த உடம்புதான் போச்சு, வேறே உடம்பு வந்துவிட்டது. அது மனுஷ உடம்பாகவே இருந்து மறுபடி பழையபடியே ஆசைகள் பட்டு அவஸ்தைகளை தேடிக்கொள்ளலாம். அல்லது ஒரு மாட்டின் உடம்பாகி ஏர்காலில் அவதிப்படலாம். குதிரையின் உடம்பாகி வண்டி பாரத்தை இழுத்து கொண்டு ஓடலாம். ஆக உடம்பு அதனால் வருகிற துன்பம் இரண்டையும் சாவினால் போக்கி கொண்டுவிட முடியாது. அதிலும் தற்கொலையால் சாவு தேடிக்கொள்வது என்னும்போது பிராணஹத்தி என்று இதுவே பெரிய பாபமாக சேர்ந்து இதற்காக வேறு மகா கஷ்டமான தண்டனைகள் அனுபவிக்க வேண்டி வரும். தற்காலத்தில் சிலர் பெரிய தப்பு காரியம் பண்ணி பிடிபட்டு விடுவோம் என்கிற ஸ்திதி உண்டானதாலோ அல்லது சகிக்க முடியாத பெரிய துக்கம் எதுவாவது ஏற்பட்டாலோ ரிவால்வரை எடுத்து தங்களையே சுட்டு கொண்டு விடுகிறார்கள். ஆனால் சம்சாரத்தால் உண்டாகும் தீமைகளையும் துக்கங்களையும் போக்கிக் கொள்ள இது ஒரு வழியாகுமா என்றால் ஆகாது. ஸ்தூல சரீரத்தை அழித்து கொண்டாலும் அப்புறம் சூக்ஷ்மமாக ஏதோ ஒரு மாதிரியான மற்றொரு சரீரம் இருந்து கொண்டிருக்கும். நாம் பண்ணின காரியம், எண்ணின எண்ணம் எல்லாவற்றுக்கும் காரணமாகவும் அவற்றை அனுபவித்த ஒன்றாகவும் சாவு வரை அனுபவித்தும் தீர்க்காமல் இன்னும் பாக்கி நிற்கும் அனுபவத்தை அடைய வேண்டியதாகவும் எண்ணின எண்ணங்களுடைய போக்குகள் மறுபடியும் அப்படியே எண்ண வைக்கிற விதத்தில் வேர்கொண்டு ஆஸ்பதமாக பற்றி கொண்டிருப்பதாகவும் அந்தகரணம் என்பதன் ரூபமாக அந்த மற்றொரு சரீரம் இருந்து கொண்டிருக்கும். தற்கொலையால் ஸ்தூல சரீரத்தை போக்கிக் கொண்ட பிற்பாடும் அந்த சரீரத்தோடு சுற்றி கொண்டிருக்க வேண்டும். நாம சூசைட் பண்ணி போக்கிக் கொள்ளாமல் தானாக உயிர் போனால் ஜீவனின் சூக்ஷ்ம சரீரம் நரகம் அல்லது ஸ்வர்க்கத்தில் கர்ம பலனை ஓரளவுக்கு அனுபவித்துவிட்டு பாக்கியை அனுபவிக்க பூலோகத்திலேயே 84 லட்சம் யோனி பேதம் என்னும் உயிரினங்களில் ஏதுவோ ஒன்றாக பிறக்கிறது.
சூசைட் பண்ணி கொண்டவனின் ஆவியோ நரகத்தில் உள்ளதை விட கஷ்டமான அவஸ்தைகளை ஆத்மஹத்தி பாபத்துக்காக இந்த லோகத்திலேயே அலையாய் அலைந்து அனுபவிக்க வேண்டும். நரகம் அல்லது ஸ்வர்க்கம், அப்புறம் மறுபடி பூமி என்பதற்கு முந்தி பேயாய் அலைவது என்றே சொல்கிறோமே, அப்படி ஒரே தவிப்புடன் அலைய வேண்டும். அந்த ரூபத்தில் பசி தாகம் முதலானவற்றை பூர்த்தி பண்ணிக்கொள்ள முடியாமல் எவராவது ஒருத்தருடைய உடம்பை பிடித்து ஆட்டி வைத்துக்கொண்டு இந்த பாபத்தையும் சேர்த்து கொள்ள வேண்டும். வேப்பிலையால் வீறு வீறு என்று அடி வாங்க வேண்டும். இதோடு நிற்காது, மறுபடி ஜன்மா வரும். எந்த தப்பு வெளிவந்து விடுமோ என்று பயந்து தற்கொலை செய்து கொண்டானோ, அல்லது எந்த தோல்வியை தாங்க முடியாமல் சுட்டு கொண்டானோ, அல்லது எந்த வியாதி கஷ்டம் தாங்காமல் விஷத்தை சாப்பிட்டானோ, அந்த தப்பு மாதிரியே ஒன்று அடுத்த ஜன்மாவில் அம்பலமாகி மானம் போகத்தான் போகும். அல்லது அதே போன்ற தோல்வி அப்போது ஏற்படத்தான் செய்யும். அதே மாதிரி வியாதி உபாதைப்படுத்தத்தான் செய்யும். அதனால் தற்கொலை மூலம் எதிலிருந்து ஒருத்தன் தப்புவதற்கு நினைக்கிறானோ அதனிடமிருந்து தப்புவதென்பது இல்லவே இல்லை. இதோடு கூட குட்டி போட்டுக்கொண்டு தற்கொலைக்கு தண்டனையாக ஆவி ரூபத்தில் அநேக அவஸ்தைகள். இதனாலெல்லாம் தான் ஆத்மஹத்தி பெரிய பாவம் என்று தர்மசாஸ்திரங்கள் முடிவு செய்திருக்கின்றன. இக்கால சட்டப்படியும் கூட அது குற்றம் என்று வைத்திருக்கிறார்கள். பட வேண்டிய கஷ்டங்களோடு கூட வேப்பிலை அடியும் வாங்குவதுதான் மிச்சம்.